எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க மூலிகை சாம்பிராணி பவுடர். இது வந்து உடம்புக்கு மிகவும் நல்லது. இதில் வந்து 13 வகையான மூலிகைகள் கலந்துருக்கு. மருதாணி விதை, வெண்கடுகு, நாய்க்கடுகு, சாம்பிராணி, குங்கிலியம், நொச்சி இலைப்பொடி, வில்வ இலைப்பொடி, வாசனைக்காக ஜவ்வாது எல்லாம் கலந்துருக்கிறது. இதில் 13 வகையான மூலிகைகள் இதில் கலந்துருக்கு. அதுக்கு நம்ம இந்த மூலிகை சாம்பிராணி எல்லாம் முன்ன காலத்தில் இருந்தது, அதெல்லாம் இப்போ திரும்ப நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா நம்ம குழந்தைகளுக்குரிய இது வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இதை நீங்கள் வந்து செவ்வாய் வெள்ளி வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி ஆலத்துடையான்பட்டி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, துறையூர்லேருந்து புளியஞ்சோலை செல்லும் சாலையில் துறையூர்லேருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. துறையூர்லேருந்து புளியஞ்சோலை செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து நம்ம எளிதில் அடையலாம். புளியஞ்சோலையிலேருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிலும், துறையூர்லேருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கொல்லிமலையோட அடிவாரத்தில் வயலுக்கு மத்தியில் இந்த ஆலயம் வந்து அமையப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. மேலும் சித்தர்கள் இந்த தலத்தில் அனுதினமும் இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை வந்து வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. திரிபுவன சக்கரவர்த்தி அப்படிங்கிற மன்னர் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தி இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கொல்லிமலையில் வந்து வழிபாடு செய்கிறாரு. அதற்கு அந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நேரடியாக தோன்றி பெருநாவலூர் என்று அழைக்கக்கூடிய ஆலத்துடையான்பட்டியில் வந்து எனக்கு ஒரு ஆலயம் எழுப்பு, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சிவபெருமான் கூறியதற்கிணங்க அந்த மன்னர் வந்து இந்த ஆலயத்தை வந்து எழுப்பி தனக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாதரை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார நுழைஞ்சோடனே பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்திபவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயம் வந்து பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கான பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து நந்திபவன் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்திபவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நந்தி பகவானுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தை எழுப்பிய திரிபுவன சக்கரவர்த்தி வந்து அவரோட குலதெய்வத்தோடு இங்கே இருக்கக்கூடிய இறைவன் சோமநாதரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறாரு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாதரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். திருவலஞ்சுழி ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தூண் வந்து இந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து காணப்படும். அதே மாதிரி அமைப்பில் இந்த ஆலயத்திலே வந்து இந்த தூண் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் சந்திர பகவான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து தான் இழந்த பொலிவை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சந்திர தோஷங்களாக நிவர்த்தி அடையும். குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சோமநாத சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள் அனைத்தும் அவங்களை விட்டு நீங்கும். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களும் குழந்தை பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சோமநாத சாமியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். கொல்லிமலை அடிவாரத்தில் இந்த தலம் காணப்படுறதுனால அனுதினம் சித்தர்கள் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்வாங்க. மேலும் நாம் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் வழிபாடு செய்யக்கூடிய சித்தர்களோட அனுகிரகம் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக சித்திக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே செல்வ கணபதி வந்து அருள் பாலிக்கிறாரு. செல்வ கணபதியை தரிசனம் பண்ணிக்கிங்க. நாம் அனைவருக்கும் செல்வம் வந்து நிலையாக இருக்க இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக சப்த கன்னிகள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. சப்த கன்னிகளை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சப்த கன்னிகளை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் சோமநாதர். சோமநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் நிவர்த்தி அடையிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காரு. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது தொழில் அபிவிருத்தி ஏற்படும். அது எல்லா வரலாறையுமே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது பார்க்கலாம். சோமநாத சாமியை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த ஆலயத்தோட தூண்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான முறையில் வந்து சிற்பங்கள் நிறைந்து காணப்படுது அப்படின்னு. இதே மாதிரி அமைப்பு வலஞ்சுழி ஆலயத்திலே வந்து காணப்படும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா வலஞ்சுழியில் அருள் பாலிக்கக்கூடிய வலஞ்சுழிநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி வலஞ்சுழியில் அருள் பாலிக்கக்கூடிய வலஞ்சுழிநாதர் ஆலயத்தை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து தவம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து அந்த சிற்பமானது காணப்படுது. அம்பாளை வந்து எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரோட விமானம் மற்றும் அம்பாள் சன்னதியோட விமானத்தில் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்கள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல வந்து தமிழ் கடவுள் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. கல் ஜன்னல் வந்து காணப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் சிறந்து விளங்கலாம். மேலும் திருமணத்தடை அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். தட்சிணாமூர்த்தியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த விநாயகரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கேது பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். விநாயகர் கேது பகவானோட அதிதேவதையாக காணப்படுறதுனால கேது திசை கேது புத்தியால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். விநாயகரை வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா முருகபெருமானோட சன்னதி வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். விமானத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய இந்த முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை அனைத்து நம்மை விட்டு நீங்கும். மேலும் இந்த முருகப்பெருமானை சஷ்டி இல்லாமல் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தைக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். முருகப்பெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. எதிரில் பார்த்தோம் அப்படின்னா அம்பாள் சன்னதியோட மூலவரோட விமானம் வந்து காணப்படுது. அம்பாள் சன்னதி மூலவர் விமானத்தில் பெண் சித்தர்கள் வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் சோமநாத சாமி என்றும் அம்பாளோட திருநாமம் சவுந்தரவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அடுத்ததாக சண்டிகேஸ்வரர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் மற்றும் இன்னல்கள் யாவும் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எல்லா விவரங்களையும் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரவல்லி தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரவல்லி தாயார். சவுந்தரவல்லி தாயாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அம்பாளை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு தொழிலை தொடங்கி அந்த தொழிலை வந்து லாபகரமாக வந்து நடத்திட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து நஷ்டமாயிரும். இல்லைன்னா அந்த தொழிலுக்கு தேவையான முதலீடு வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி வந்து தொழிலில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் மற்றும் இன்னல்கள் நீங்கிறதுக்காக வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நமக்கு வந்து தொழிலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சோமநாத சாமியை வந்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி தொழில் வந்து முன்னை காட்டிலும் லாபகரமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதனால் வந்து நமக்கு வந்து தொழில் வந்து நஷ்டமாக போகுது, இல்லைன்னா தொழில் செய்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லை, இல்லை வந்து தொழில் வந்து கடனால் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்து தங்களோட தொழிலில் ஏற்படக்கூடிய இன்னல்களை வந்து நீக்கிக்கலாம். மேலும் இந்த தலத்தில் வந்து சித்தர்கள் அனுதினமும் வந்து இங்கே இருந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சோமநாத சாமியோட அருளோடு இங்கே உலா வரக்கூடிய சித்தர்களோட அனுகிரகம் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி நீண்ட ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சாமி அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலும் நான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய பில்லி சூனியம் சத்துரு உபாதை அனைத்து நம்மை விட்டு நீங்கும். மேலும் கடன் பிரச்சனை நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த பைரவரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கும். சந்திர தோஷம் நீங்கவும், தொழிலில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி தொழில் லாபகரமாக இயங்கவும், குழந்தை பாக்கியம் வேண்டியும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். மிகவும் சக்தி வாய்ந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். நீங்கள் இந்த ஆலயம் வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இந்த ஆலயம் வந்து கிராமத்தில் இருக்கிறனால நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டுட்டு வாங்க. ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணெயை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.